Welcome to Sj vershini. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிற இடம் வந்து திருச்சிராப்பள்ளிங்க. நம்ம பொள்ளாச்சி டு திருச்சிக்கு வந்திருக்கிறோம். இப்போ நீங்கள் மேம்பாலம் ஒன்று போகுது பார்த்தீங்களா, அது வந்து திருச்சிராப்பள்ளி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வர பாதை தாங்க. ட்ரெயின் ரூட்டு போகிற இடம் தாங்க இது. இப்போ வந்து நம்ம என்ட்ரன்ஸு நம்ம பொள்ளாச்சிலேருந்து வந்துட்ருக்குறோம். மணப்பாறை தாண்டி நமக்கு திருச்சி என்ட்ரு ஆகும். அந்த இதெல்லாம் நான் எடுக்கலை. ஸோ டவுனுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் நம்ம என்ட்ரு எடுத்துக்கிறோன்ட்டு எடுத்துக்கிட்டோம். இப்போ இந்த இடம் வரும்போது நம்ம ஸ்ரீரங்கத்துக்கு போகிறதுக்காக நாங்கள் வந்து பஸ் ஸ்டாண்டு, சத்திர பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நம்ம போகிறதுக்கு, அதுலேயும் வந்து சத்திர பஸ் ஸ்டாண்டில் வந்து நம்ம டச் ஆகாமையே நம்ம அவங்க டவுனுக்குள்ளே இருப்பாங்கள்ல, இருக்க பாதை போகும் பார்த்தீங்களா. ஸோ அந்த இதுலேயே நாங்கள் வந்து அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் கேட்டு கேட்டு தான் போகணும் நாங்கள். இப்போ ஆல்ரெடி நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு 2 வாட்டி வந்திருக்கோம் திருச்சிக்கு. வந்தப்போ பஸ்ஸில் தான் வந்து நாங்கள் நேராக அங்கேருந்து ஆட்டோ பிடிச்சி வந்துட்டோம். இப்போ நம்ம வண்டியில் வர்றதுனால நம்ம ஷார்ட்கட்டில் வர்றதுக்காக கேட்டு கேட்டு நம்ம வந்துட்ருக்கோம். சரி, இப்போ ஒவ்வொரு இடமா வந்து பார்த்து பார்த்து நாங்கள் அங்கே போலீஸ், டிராஃபிக் போலீஸோ அந்த ரயில் ஆட்டோ ஸ்டாண்ட் அவங்கக்கிட்டலாம் எப்படி போகிறதுன்னு கேட்டு கேட்டு தான் நாங்கள் வந்துட்ருக்குறோம். இப்போ வந்து நம்ம கொஞ்சம் ஏன்னா இந்த சில பிளேசஸில் வந்து கரெக்டாக அக்யூரேட்டாக சொல்ல வரதுக்கு எப்படின்னு தெரியல. ஸோ அந்த ரூட்லேயே நாங்கள் வந்து அதை பார்த்துட்டே இருக்கோம். ஸோ எனக்கு அப்போ தான் நம்ம வந்து வீவர்ஸ்க்கு நம்ம போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த இதை வந்து எடுக்க ஆரம்பித்தது. இப்போ இதில் வந்து நான் என்னென்ன நம்ம போயிட்டு அங்கே வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. ஏன்னா நாங்கள் கிளம்பி இங்கேருந்து போகும்போது வீட்டிலேருந்து கிளம்பும்போது கொஞ்சம் லேட்டாக தான் போனோம். அப்புறம் ஏன்னா நம்ம அந்த கோவிலோடைய டைமிங்ஸ் வேறு எனக்கு அவ்வளோவா தெரியல. இப்போ நமக்கு மார்கழி மாதன்றதுனால அதுவும் சனிக்கிழமை சமயம் தான் நாங்கள் போனோம். அப்போ டைமிங் வந்து எப்படி இருக்கும், ஆனால் சனிக்கிழமை சமயத்தில் கொஞ்சம் டைம் ஒதுக்கி இருப்பாங்களான்றது எனக்கு தெரியல. அதனால சரி நாங்கள் கிளம்பி போயிட்டோம். போயிட்டு ரிட்டன் திருப்பி உடனே அன்றைக்கே நாங்கள் வந்துட்டோம். அப்போ போகும்போது ஈவினிங் வந்து ஒரு 4 மணி பக்கம் அந்த இடம் போயிட்டோம் நாங்கள். நீங்கள் பார்த்துட்டுருக்க வந்து உச்சி பிள்ளையார், மலைக்கோட்டை உச்சி பிள்ளையாருங்க. இப்போ அந்த இடத்த நம்ம கிராஸ் பண்ணி தான் நம்ம போயிட்டுருக்குறோம். இப்போ நம்ம அந்த கோவிலுக்கு நம்ம அதெல்லாம் போக முடியல. இப்போ ஆன் the வே நம்ம காமிக்கிறோம் நாங்கள். இப்போ வண்டியில் போயிட்டுங்க ஷேக்கு, அது சிக்னல்ஸ் டேர்னிங்னால நம்ம அதை கரெக்டாக அக்யூரேட்டாக காட்ட முடியல. இப்போ ஆன் the வே நம்ம போயிட்டே இருக்கிறோம். அதுக்கு அடுத்த இன்னும் 2-3 கட்டுலாம் வரும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நாங்களும் வந்து அந்த அங்கங்கே கேட்டு கேட்டு தான் போயிட்டுருக்குறோங்க. வாங்க போயிட்டே பார்க்கலாங்க. அதிலே வந்து நம்ம 2-3 நம்ம பிரிட்ஜஸ், நம்ம காவேரி ஆறில் பாலம் கட்டியிருக்கிற அதெல்லாம் நம்ம கடந்து தான் போகணும். அந்த இடம் பார்க்கும்போது எல்லாம் ஒரே மாதிரியாக இருக்குது. ஸோ அந்த இடத்துல இருக்கிறவங்களுக்கு ஈஸியாகவே இருக்கும். நமக்கு வெளியே இருந்து வர்றதுனால நம்ம கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிட்டோம் அந்த இடத்துல போகிறதுக்கு. இருந்தாலும் ஸ்பேஸ் எல்லாம் கொஞ்சம் பார்க்கும்போது நல்லா தான் இருக்குது. அதே மாதிரி அங்கே இருக்கிற பொருட்கள்லாம் சேல் பண்ணுறதுல ரொம்பவே ப்ரைஸ்லாம் ரீசனபிளாகவே இருந்துச்சுங்க. இப்போ பாருங்கள், காவேரி ஆறு தாங்க. இது நாங்கள் வந்து ஜன்னலுக்கு அந்த சைடு எடுத்து தூக்கி கூட எடுக்க காமிக்க முடியல. ஸோ அந்த வழியை தான் நான் முடிஞ்ச அளவுக்கு நான் பார்த்துருக்குறோம். ஆனால் பார்க்குறதுக்கு நல்லா அழகாக சூப்பராக இருந்துங்க. ரெண்டு சைடு பெரிய இது ரெண்டு பிரிட்ஜு பெருசாகவே வந்ததுங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது சரி நமக்கு ஒரு ஆசை, நம்மளும் வந்து இதெல்லாம் நம்மளுடைய வியூவர்ஸ்க்கு இது தெரியும். நான் நிறைய பேர் திருச்சிக்கு போயிருப்பீங்க, ஸோ தெரியும். இருந்தாலும் நம்மளோட இதில் வந்து நம்ம போனதை நம்ம உங்களோட ஷேர் பண்ணிக்கணுன்றதுனால இந்த வீடியோ எடுத்து போட்டிருக்கிறேன். மேம்பாலம் முடிஞ்சதுக்கப்புறமா அடுத்து பாருங்கள், அந்த ஒரு க்ரீன் கலர் போர்டு தெரியுது இல்லைங்களா, அது வந்து ஸ்ரீரங்கம் நம்ம லெஃப்ட் சைடில் போகணுன்ட்டு ரூட் காமிச்சிருக்காங்க. ஸோ நான் அதுக்கு முன்னாடி வந்ததில் கொஞ்சம் கொஞ்சம் நான் கட் பண்ணி தான் போட்டிருக்கோம். இப்போ பாலத்துலேருந்து நம்ம வந்துட்டோம். வந்ததுலேருந்து நம்ம லெஃப்ட் சைடில் கட் ஆனதுனா ஸ்ட்ரைட்டாக ஒரே ரோடாக தான் போகணும்னு சொல்லியிருந்தாங்க. அந்த லாங்காக கொஞ்சம் தூரம் போயிட்டே இருந்தோம். அதுக்கு அடுத்து கொஞ்சம் மெயின் வந்து ராஜகோபுரம் தெரிஞ்சதுங்க. அதனுடைய ஸ்ட்ரக்சர் டிசைனே வந்து டிஃப்ரெண்ட்டு. நம்ம அந்த கோபுரத்தை பார்க்கும்போதே தெரியும் இது வந்து ஸ்ரீரங்க ரங்கநாத கோவிலுடைய என்ட்ரன்ஸ் உள்ளே வர நுழைவாயில் தான் அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். அதை பார்க்கும்போதே அந்த கோபுரத்தை காமிச்சவே நீங்கள் ஸ்ரீரங்கம் போனீங்களா அப்படின்னே கண்டுபிடிச்சிருவாங்க. ஸோ அந்த மாதிரி அது ஒரு டிசைன் அழகே அவ்வளோ ரொம்ப அழகாக இருந்தது. நாங்கள் தூரத்துலேருந்து மேம்பாலத்துலேருந்து வரும்போதே கொஞ்சம் தெரிஞ்சது. ஆனால் வீடியோவில் நமக்கு அவ்வளோ தெரியல, கவர் பண்ண முடியல. ஸோ நேரில் பார்க்கும்போது நல்லா தெரிஞ்சது. இப்போது அதுலேருந்து நேராக ஒரே ரோடு தான் நிறைய, ஆனால் லேசாக பெண்டு கொஞ்சம் கொஞ்சம் வந்தது. ஆனால் ஒரே ரோடாக தான் போயிட்டுருக்கோம். வாங்க நம்ம கிட்ட போய் பார்க்கலாமுங்க.
இப்போ நம்ம கோவிலுக்கு வர வழியில் நாங்கள் கடைவீதி வழியாக தாங்க வந்தோம். அங்கே பொருள்லாம் ரொம்ப ரீசனபிளாக இருக்குங்க. நல்லா நிறைய வச்சுருந்தாங்க. ஹோல்சேல் கடையே, நவதானிய கடைங்க, இதெல்லாம் நிறைய வச்சுருந்தாங்கங்க.
இப்போ நம்ம பக்கத்துலேயே வந்துட்டோம். இப்போ பாருங்கள், ரைட் சைடில் திரும்பினா நம்ம ஸ்ரீ ரங்கநாதர் கோவிலுக்கு நம்ம பக்கத்தில் வந்தாச்சுங்க. அந்த போர்டும் நான் பார்த்துருக்கோம். ரைட்டில் திரும்பினோடனே நேராக அதில் போனோம்னா நமக்கு ராஜகோபுரம் நல்லாவே தெரியுதுங்க. இப்போ திரும்பும் போது பார்க்கலாமுங்க. இப்போ நம்ம ஸ்ட்ரைட்டாக தான் போகணும். பாருங்கள், கோபுரம் தெரியுது பார்த்தீங்களா? இது எண்டு வரைக்கும் லாஸ்ட்டு நமக்கு கொஞ்சம் தூரமாக இருக்கிறதுனால நமக்கு அது மேல் இது மட்டும் தெரிஞ்சு, கிட்ட போக போக தான் நமக்கு நல்லாவே வியூ தெரியுதுங்க. வாங்க நம்ம கிட்ட போயிட்டு பார்க்கலாமுங்க. கிட்ட இருந்து பார்க்கும்போது ரொம்ப பிரமிப்பாக வியப்பாக இருக்குது. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்மலாம் போகும்போது நான் இந்த மாதிரி இதில் இப்போ இந்த கோவில் நம்ம ஒரு போகணும். அன்றைக்கெல்லாம் வந்து நம்ம 2-3 பக்கம் கோவில்லாம் போயிட்டு இதெல்லாம் வந்து அப்போ வந்து என்ன சொல்கிறது, எங்கள் பாப்பாலாம் சின்ன குழந்தையா இருந்தப்போ தூக்கிட்டு நம்ம போகும்போது நான் அந்த மாதிரி நம்ம ஒவ்வொன்றையும் ரசித்து பார்க்குற மாதிரி இல்லை. இப்போ நம்ம பீஸ்ஃபுல்லாக தனியாக நம்ம போகும்போது பார்த்தா ஒன்று ஒன்றுத்தையும் நுணுக்கு நுணுக்கமாக பார்த்துட்டு போயிட்டுருக்குறோம். அப்போ பார்க்கும்போது நேர்லேருந்து அப்படியே பிரம்மாண்டமாக இருக்குது அந்த நான் சொல்லி. ஆனால் இந்த கோபுரம் இதுதான்னா நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ நம்ம அதே மாதிரி பார்த்துருக்கோம். இப்போ இந்த வீடியோவோடு நான் பார்க்கும்போது அதை நம்ம ஒன்று ஒன்றா அப்படியே வச்சு பார்ப்போம் இல்லையா, பார்க்கும்போது கேமரா ஃபுல்லாக தெரியுதா இல்லையான்னு அந்த மாதிரி பார்க்கும்போது பார்க்கறதுக்கு ரொம்ப வியப்பாக இருக்குது அந்த மண்டபத்தை பார்க்கும்போதே. அதேமாதிரி உள்ளே அதுக்கு வந்து உள்ளே நுழையிறதுக்கு முன்னே ராஜகோபுரத்தை வந்து அடுத்தடுத்து ஒரு 3-4 மண்டபமாக இருக்குங்க. உள்ளே போயிட்டே இருக்குது நடந்து நடந்து. எனக்கு ரொம்ப நாளுக்கு முன்னாடி போனதால எனக்கு டக்குன்னு ஞாபகமே இல்லை. அப்புறம் நம்ம வந்துடுதுன்னு நினச்சிட்டோம். அப்புறம் பார்த்தா அடுத்தடுத்து உள்ளே உள்ளே போயிட்டே இருக்குது. மண்டபம்லாம் இருக்குது. அதில் பார்க்கும்போது அவ்வளோ அவ்வளோ சூப்பர் சூப்பர் அந்த தூண்களாட்டம் சரி, அந்த உள்ள சிலைகளில் இதெல்லாம் பாருங்கள். பார்த்துட்டு வந்து நமக்கு தசாவதாரம் அவதாரமே இதில் வந்து செதுக்கி வச்சுருக்காங்க. ஏன்னா ரொம்ப ஹைட்டாக இருந்ததுனால நான் ஜூம் பண்ணியிருக்கேன். ஸோ பிக்சர் வந்து சரியாக தெரியல. இப்போ நாங்கள் இதெல்லாம் வந்து காட்டுறது நான் சாமி கும்பிட்டு உள்ள நம்ம டைமிங் வந்து 1 hour ஆகிப்போச்சு. அன்றைக்கின்னு பார்த்து ரொம்பவே கூட்டம்ங்க. நாங்கள் போயிட்டு எப்படா நம்ம பார்த்துட்டு திரும்பி வர முடியுமான்ற சூழ்நிலைக்கு ஆகிப்போச்சு. இருந்தாலும் நம்ம இவ்வளோ தூரம் வந்து நம்ம கடவுளை பார்த்துட்டு அவரை ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகணும் அப்படின்றதுக்காகவே நாங்கள் வெயிட் பண்ணி இருந்து 1 மணி நேரத்துக்கு மேலேயே ஆச்சுங்க லைனில் இருந்து பார்த்துட்டு. அதுக்கப்புறமா நாங்கள் வெளியே வந்ததுக்கப்புறம் டைம் ரொம்ப ஆயிடுச்சு. அதனால தான் இருட்டிருச்சுங்க. ஸோ அந்த இதில் கேமரா நமக்கு வந்து எவ்வளோ கேட்ச் பண்ண முடிஞ்சதோ அது முடிஞ்ச அளவுக்கு நான் எடுத்துக்கேன். அதனால் உள்ளே இருக்கிறதெல்லாம் பண்ண முடியல. அதுலேருந்து வெளியே வந்ததுக்கப்புறம் நாங்கள் எடுத்தது தான் இந்த கோபுரம் எல்லாம் வெளியே. இப்போ இதெல்லாம் வந்து நீங்கள் பார்த்துட்ருக்கிறதுனா அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்காங்க. அடுத்த வாரத்தில் நமக்கு வந்து பகல் 10 ரா 10ன்ற விசேஷம். அதாவது நம்மனா வைகுண்ட ஏகாதசி இதில் நமக்கு அந்த 10 நாள் கழித்து நமக்கு 10வது நாளுக்கு வந்து சொர்க்க வாசல் திறப்பாங்க இல்லையா, பரமபத வாசல்னு சொல்லுவாங்க, சொர்க்கப்பத வாசல்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த சமயத்தில் வந்து இந்த இடத்துல தான் வந்து நமக்கு பூலோக வைகுண்டன்றது வந்து இந்த ஸ்ரீரங்கம் எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். இப்போ அதுக்கு உண்டான ஆயத்த வேலை தான் நாங்கள் பண்ணிகிட்ருக்குறாங்கங்க. இதெல்லாம் மண்டபத்தில் என்ட்ரன்ஸுக்கு. ஸோ நாங்களே வந்து அதனால தான் நினச்சி சரி இந்த ஃபஸ்ட் வீக்கில் நம்ம வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு நாங்கள் போனது. இப்போ போகும்போது நல்லாவே தரிசனம் கிடச்சிச்சு. நல்லா அலங்காரமும் பண்ணி வச்சுருந்தாங்க. இப்போ வெளியே பாருங்கள் மண்டபம்லாம் அப்படி அப்படியே உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு அந்த இருட்டில் சரியாகவே தெரியல, நான் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இந்த இதுவும் பாருங்கள், அங்கேயே வந்து மார்கழி ஃபஸ்ட்டு மொதல் நாள்லேருந்து நமக்கு அந்த ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு கீர்த்தனைகளோ அந்த யார் யார் வந்து கெஸ்ட்டு சீஃப் கெஸ்ட்டு அந்த பாட்டெல்லாம் பாடுவாங்க இல்லையா, அவங்க எல்லாமே வந்து இருக்கிறாங்கன்றதை மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ பக்கத்தில் இருந்து இருக்கவங்கள வந்து பார்க்குறதுக்கு வாய்ப்பு, நம்ம ரொம்ப தூரத்தில் இருக்கிறோம். சரி வாங்க, இப்போ இதை ஏன் நல்லாவே தரிசனம் கிடச்சது, நல்லா பார்த்துட்டு வெளியே வந்துட்டோம். இந்த கோபுரத்தையும் பாருங்கள் வெளியவும் நமக்கு. அடுத்தது வந்து நாங்கள் சில வர வழியில் கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் திங்ஸ் எல்லாமே வாங்கினோம். அதுவும் நான் வந்து என்னென்ன வாங்கணுன்றதை காமிக்கிறேங்க.
இப்போ ஃபஸ்ட்டாக வந்து நாங்கள் வந்த பார்த்த கடையில் வந்து நாமக்கட்டி, அதுக்கப்புறம் திருச்சனம், செந்தூரம் அந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. சந்தனமெல்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் தண்ணிலையும் நம்ம பன்னீர்லேயோ குழச்சிட்டு நம்ம விட்டுக்கலாம். ஸோ அதனால் இருந்ததுனால அதையும் நான் வந்து வாங்கிட்டேன். நமக்கு குங்குமமெல்லாம் மஞ்சள் இதாக தானே இருக்கும், அதனால் வாங்கிட்டேன். அதுக்கு அடுத்த கடைக்கு நாங்கள் வந்திருந்தோம். இப்போ பார்த்துட்டு இருக்கும்போது கலர்ஃபுல்லாக இருக்கும், கலர்ஸ் நிறைய கலர் பொடி இருந்தது. ஸோ எங்கள் இடத்துல கொஞ்சம் ப்ரைஸ் கூட தான். ஸோ இங்கே வந்து ரீசனபிளாகவே இருந்தது. பேக்கெட்டே ஒரு 6 ருபீஸ் தான் சொன்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கலர்லேயும் ரெண்டு ரெண்டு பேக்கெட் எடுத்து போட்டுக்கிட்டோம்.
பார்க்கும்போது டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. லைட்டு டார்க்குன்னு வேரியேஷன் நிறைய கலர்ஸ் இருந்துச்சுங்க. குவான்டிட்டியும் கொஞ்சம் நல்லாவே இருந்தது, ப்ரைஸும் ரீசனபிளாக இருந்தது. அப்புறம் காவி பொடி ஒரு பேக்கெட் வாங்கிட்டோம். அப்புறம் இதில் வந்து நம்ம மிக்சிங் பண்ணாமல் வச்சுருந்தாங்கன்னு சொன்னாங்க. ஸோ எங்களுக்கு அது வேண்டாம், மிக்சிங் பண்ணதே எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டோம். அப்புறம் அதோடு அவங்க என்னென்ன வச்சுருந்தாங்கன்னா, நம்ம அச்சில் பூ போடுற டிசைன்ஸ் எல்லாம் நிறைய டிசைன் பண்ணுறதுக்காக வச்சுக்கலாம். ஸோ அதுவும் இருந்தது. அந்த கடை ஓனர் இவங்க தாங்க. நான் கேட்டுட்டு நான் வாங்கிட்டு அவங்ககிட்ட கேட்டுட்டு தான் எடுத்தோம். அதுக்கப்புறம் அடுத்த கடைக்கு வந்தோம் நாங்கள். என்ட்ரன்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக வர இடத்துல இன்னொரு ஒரு கடை வந்து நமக்கு அது என்ன சொல்லுவாங்க, அந்த ஹில்ஸ்லலாம் வந்து ஒரு வைத்தியத்துக்காகவே நம்ம வாங்குறதுங்க. அது வந்து மொடவாட்டுக்கால் சொல்லிட்டு ஒரு கிழங்கு மாதிரி இருக்கும். அது வந்து வேறு இடுக்கில் தான், மலையோட இடுக்குங்களில் தான் அந்த வளர்ந்து வருங்க. ஸோ அதையும் வந்து பார்த்துட்டு போனோம். சரி வரும்போது நம்ம அதையும் வாங்கிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். வாங்க அவங்களையும் நம்ம பார்த்துக்கலாம். இப்போ இங்கே தாங்க இந்த இதுதான் நான் சொன்னது. இவங்க வந்து கிலோ வந்து 300 ரூபா சொன்னாங்க. ஸோ அதனால் நான் என்ன பண்ணிட்டேன், அரை கிலோ போதும்னு சொல்லிட்டேன். இப்போ பக்கத்துலேயே ஒரு கிழங்கு இருக்குது பாருங்கள். அந்த கிழங்கு வந்து கருட கிழங்குன்னு சொன்னாங்கங்க. இது வந்து வீட்டுக்கு முன்னாடி டிஸ்ட்ரிக்டாக கூட கட்டி வைக்கலாம். அது மாதிரி விஷப்பூச்சிங்கெல்லாம் வராதுன்னு சொன்னாங்க. ஸோ அதையும் நான் வாங்கிட்டோம். ஒரு கிலோ சின்ன கிழங்கு தான், ஒரு பீஸ் கிழங்கு தான் வாங்கிட்டு வந்தோம். இப்போ வெளியெல்லாம் வாங்கிட்டு திருப்பி ராஜகோபுரம் பக்கமாக இருந்தாங்காட்டி சரியாக தெரியல, இன்னமும் கொஞ்சம் தூரம் தள்ளி வச்சு நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்தோம். தள்ளி வந்து எடுத்துருக்குறோங்க. இந்த நைட் சமயத்தில் லைட்டோடு வச்சு காமிக்கும் போது எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. நல்லாவே ஒரு தரிசனம் கிடச்சாச்சு. சில பொருட்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்துட்டோம். அப்புறம் அந்த ஒரு கிளி கூண்டு மாதிரி அழகாக மினியேச்சரில் வைக்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதையும் வாங்கிட்டு வந்துட்டோம்.
நாங்கள் கோவிலேருந்து வரும்போதே பிரசாதம் வாங்கிட்டு வந்ததுனால நாங்கள் அந்த பிரசாதத்தை சாப்பிட்டு அப்படியே நம்ம ஊருக்கு வந்தாச்சுங்க. இந்த வீடியோ மூலமா நீங்களும் ஸ்ரீரங்கத்துக்கு வந்திருப்பீங்க. Thanks to all friends.